மா, என்னம்மா சோகமாக தெரியுது மூஞ்சி?
ஆ சோகமாக தான் தெரியும்.
ஏன்?
இருக்கிறது எல்லாம் இதெல்லாம் நினச்சிக்கினா சோகமாக தான் தெரியும்.
ஆ. ம்.
ஆனால்
ம்.
என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க.
ஆ.
நல்லா இருக்கட்டும்.
ம்.
நல்லா கொடி கொடியாக ஓட்டும்.
ம். ம்.
ஒரு வேளை கஞ்சி நான் சாப்பிட்டேன் என்னடி?
ம்.
ம் அந்த நெத்தி வச்சுக்கிறாங்களே,
ம்.
நல்லா இருப்பாங்க.
ம்.
நல்லா ஜெகஜோதியாக இருப்பாங்க.
ம்.
என்ன ஜெகஜோதியாக இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அவ்வளோ நான் கஷ்டப்பட்டதுக்கு அந்த கடவுள் தான் பார்த்துக்கணும்.
ம். ம்.
அந்த கடவுள் தான் பார்த்துக்கணும்.
ம்.
ஆனால் பூ வச்ச நெஞ்சில் தீ வச்சாங்க பாரு, அந்த கடவுளே பா பார்க்கணும்.
ம்.
அந்த கடவுள் தான் பார்க்கணும். என்ன கடவுள் தான் பார்க்கணும். என்ன பண்ணுறது? எனக்கு நினைக்க நினைக்க எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
ம்.
எனக்கு நினைக்க நினைக்க அவ்வளோ ஆத்திரம் வருது. என்னமோ நல்லா இருக்கட்டும், நல்லா ஜெகஜோதியாக இருக்கட்டும். என்னவோ கடவுள் தான் பார்க்கணும் அவங்கள, கடவுள் தான் பார்க்கணும். மாடு கூட கத்துது பார்த்தியா? அது கடவுள். மாடு கத்துது பாரு. ம் நம்ம இப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டு கிடக்குறோம்.
ம்.
சிலருங்க எதிரோட வறுமை தெரியாத கொடுக்கல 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 பார்க்கல பார்க்கல கொடுக்கல கொடுக்கல பார்க்கல பார்க்கல இதே தான்.
ம். ம்.
என்ன கொடுப்பாங்க? அங்கங்கே பாய்க்கிறதே பெரிய மலையாக இருக்குது.
ம்.
என்ன தூக்கி கொடுப்பாங்க?
ம்.
ஆ என்ன தூக்கி கொடுப்பாங்க? என்ன வாரி கொடுப்பாங்க?
அவங்கவுங்க பொழைக்கிறதே பெருமழையா இருக்குதே.
ஆ இந்த வேவாத வெயிலில் வெந்து சாவுறாங்க.
ம்.
கொடுக்கல கொடுக்கலன்னு அடிச்சுக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணுறது? அது போல் இருக்குது நிலமை.
ம்.
அங்கங்கே படுற கஷ்டம் தான் அவங்கவுங்களுக்கு தெரியுது.
ம்.
எதிரி என்ன பண்ணுறாங்கோ, என்ன கஷ்டப்படுறாங்கோ, ஏது கஷ்டப்படுறாங்கோ, எப்படி பிள்ளைங்களை வச்சு காப்பாற்றுவாங்க அப்படின்னு கிடையாது.
ம். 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 ம்.
தனக்கு கொடுக்கலையே தனக்கு கொடுக்கலையே அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க.
ம். எத்தனை நாளைக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குறது?
ஆ அதான் மற்றவங்களுக்கு கொடுத்துக்கினே இருந்தாக்க நல்லவங்க தான்.
ம்.
அது கொடுக்காது நிறுத்துனா கெட்டவங்க தான்.
ம். ம். அவங்க குடும்பம் பொழைக்கிற மாரி மற்றவங்க குடும்பமும் பொழைக்கணும்ல.
ஆ அது எப்படி நினச்சி பார்ப்பாங்க?
ம்.
எப்படி நினைப்பாங்க?
ம்.
எப்படி நினைப்பாங்க? அவங்க பைசா போகிறோம், அவங்களுக்கு கொடுத்தா போகிறோம், அவங்க வாங்கிக்கினா போகிறோம்.
ம். ம். ம்.
வாங்குற வரைக்கும் தான்.
ம்.
வாங்கி முடிஞ்சிட்டாக்கா நீ யாரோ நான் யாரோ என்ன.
ம். ம்.
அது போலலாம் பூ வச்சு நெஞ்சில் தீ வைக்கிறாங்களே, அங்கெல்லாம் அந்த ஆண்டவன் தான் பார்க்கணும், கடவுள் தான் பார்க்கணும்.
ம். சரி விடுமா, உன் வயசுக்கு எவ்வளோ பார்த்துட்ட, கடவுள் புண்ணியத்தில் இப்போ நல்லா தான் இருக்கிற. ஏன் பழசெல்லாம் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, விடு.
நான் எவ்வளோ எவ்வளோ பார்த்துட்டேன், எவ்வளோ பார்த்துட்டேன், என் வயசுக்கு எவ்வளோ பார்த்துட்டேன். தரம் பண்ண வீடெல்லாம் எப்படி எப்படியோ போச்சு. ஒரு தர்மம் பண்ண வீடெல்லாம் அப்படி தர்மம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த குடுத்தனமெல்லாம் இருக்கிற இடம் தெரியாத போச்சு. இதெல்லாம் என்ன குடும்பம், என்ன குடும்பம் இதெல்லாம்?
சரி விடு, கஷ்டப்படாத.
கஷ்டப்படாதயா. அப்படி வந்து செத்தேன். பத்து விரலும் இருபது விரலும் கசிய கசிய, இருபது விரலும் ரத்தம் கசிய கசிய வந்து தேங்காய் எண்ணெயை மஞ்சள் பொடி போட்டுக்கின்னு ரெண்டு ஹவர் தான். மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி ஆக்கி அரிசி போட்டு அப்படிலாம் காலத்தை கழிச்சேன். என்ன பண்ணுறது?
அப்போ செஞ்ச ரேஷன் அரிசி ரேஷன் அரிசி சாப்பாடே நல்லா இருந்ததும்மா.
இப்போ தான் என்னென்னோ போடுறாங்களே, என்ன மருந்து போடுறாங்களோ, என்ன போட்டு வேக வைக்கிறாங்களோ. அரிசி ஒன்று மெல்லிசாக இருக்குது, ஒன்று மோட்டாவாக இருக்குது, ஒன்று மெல்லிசாக இருக்குது, ஒன்று மோட்டாவாக இருக்குது.
ரேஷன் அரிசி சாப்பாடு நீ வடித்து வச்சுட்டு போவியே, அப்பயே நல்லா இருந்தது.
ஆ, நல்லா பள பளன்னு நல்லா இருந்தது.
ஆ, அந்த அரிசி சாப்பிடும்போது ஒரு நோயும் வரல.
இப்போ பாரு, இப்போ தான் ம எல்லாம் மருந்துலேயே வேவுதே.
இந்த இருபது வருஷமாக நம்ம முன்னேறினாலும் முன்னேறுறோம், டெக்னாலஜி வளருது, உடம்புல நோய் தான் வருது.
ம் ம் நோய் தான்.
அப்போல்லாம் ஒரு தடவை கூட நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக மாட்டேன். அப்படிதான் துப்பு.
ஹாஸ்பிட்டலுக்கா? நானே ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை. இப்போ தான் நான் மூணு ரெண்டு ஐட்டம்.
இப்போ தான் நான் அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதா இருக்குது, அடிக்கடிக்கு என் உடம்புல ஆப்ரேஷன் பண்ணுறதா இருக்குது.
ஆ, உனக்கு ஆப்ரேஷனு, எனக்கு குளுக்கோஸு, என்ன டிப்ஸா?
ம். ம். Tips trips.
ஆ, tips.
ம், டிப்ஸ் இல்லைம்மா, ட்ரிப்ஸு.
அது என்ன டிப்ஸோ?
ம்.
நானே மூணு ஐட்டம் போயிட்டேன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு.
ம். ம்.
இவ்வளோ நாள் இருபது வருஷத்துக்கு நான் அதுக்கு முன்ன அதுக்கு முன்ன கூட நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே கிடையாது. சின்ன மாத்திரை சின்ன மாத்திரை ஒரு ஊசி என் உடம்புல போட்டது கிடையாது.
இங்கே வந்து தான் இங்கே வந்து தான் ட்ரிப்ஸு.
இந்த வளசரவாக்கம் வந்து தான் நான் மூணு ஐட்டம் போயிட்டேன்.
அப்போல்லாம் நான் கஷ்டப்பட்டு சோறு தின்னும்போது எந்த நோயும் வரல.
ஆ.
இப்போது உக்காந்து சோறு தின்னும்போது எனக்கு முப்பது வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருக்குது.
முப்பது வாட்டி மூணாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணுறதா இருக்குது.
ஆ ஆ
அப்படி போனால் மூணாயிரம், இப்படி வந்தால் நாலாயிரம்.
அதே நீ சொல்லி காட்டுற.
நான் எங்கம்மா சொன்னேன்?
மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரம்னு நீ சொல்லி காட்டுற.
எங்
என்ன இது? நேரம் நேரம் என் நேரம் என் நேரம்.
எங்கம்மா நான் சொன்னேன்? முப்பது வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொன்னியே, அது எவ்வளோ செலவுன்னு சொன்னேன். வேறு என்ன சொன்னேன்?
செலவு நீங்கள் தானே பார்க்குறீங்க, உங்களுக்கு தான் தெரியும்.
அதுதான் இவ்வளோன்னு சொன்னேன். அங்கே போய் இங்கே போய் சுற்றி கடைசியில் என்கிட்ட வர நீ.
அதான் உடம்புல இந்த பக்கம் உக்காரவே முடியல, கால் வலிக்குது.
ம் ம்.
என்ன பண்ணுறது?
ஹாஸ்பிட்டல் போகலாமா?
போகலாமே, அதுக்கு ஒரு மூணாயிரம் எங்கே போகிறது?
இப்படி சொன்னால் இப்படி சொல்கிற.
ஆ
அது போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தான் தெரியும்.
இல்லைம்மா, அது சத்து இல்லை. சத்து இல்லாதனால அது உட உடஞ்ச கால்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதும்மா. டாக்டருக்கா படிக்க வச்சுக்கிறான் உன் அப்பா உன்ன.
டாக்டர் படிக்க வச்சான். அவன் பொண்டாட்டி தாலி இறக்கம் படிக்க வச்சானே என்ன கொல்லி மூட்டுக்கு ஆளுக்காரங்களுக்கு கூ கரிச்சி எடுத்து போகிறதுக்கு விரவு செம்ம எட்டினாரா, பில்லு செம்ம எட்டினாரா, களை கொத்தா நடு நடா, இதுக்கு தான் இதுக்கு தான் என்னை வச்சுருந்தானக்கோசரம் அவன் வேலை செய்கிறதுக்கு என்னை சொகுசாக இருக்கிறதுக்கு அவன் செய்யலை.
அவன் வீட்டில் வேலை செய்யறதுக்குன்னு வச்சுருந்துருக்குறான்.
ஆ ஆ அவன் வீட்டில் வேலை செய்ய பில்லு பில்லு செம விரவு செம இதெல்லாம் எடுத்துன்னு வந்து போகிறதுக்கு தான் மாடு இறப்பறிக்க காவலை பூட்டி கொடுத்துருவாங்க எங்கள் தாத்தா.
ஆ. ம் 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 ம்
நான் இறப்பறிக்கணும் அந்த பெரிய கிணத்துல. அவர் மடம் மாறுவார், தண்ணி போகிறது அந்தந்த பாத்திக்கு மடம் மாறி விடுவார், விளைச்சலுக்கு நெல்லுக்கு.
ம் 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 ம்.
அப்படியெல்லாம் என் எங்கள் பாட்டங்காரன் இருந்தால் எனக்கு ரொம்ப ச சந்தோஷந்தான். இவன் இருந்தது எங்கள் பாட்டன் இருந்திருந்தா இது போல் கூத்து நடந்திருக்காது.
ம். இவன் வீட்டில் உன்னை வேலை வாங்குறது தான் வச்சுருந்துக்கிறான் போல்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், வேலை வாங்க தான் என்னை வச்சுருந்தாப்புல.
ஆ ஆ. போகும்போது நல்லா செத்தாரா அவரு?
ஆ நல்லா சொகுசா நல்லா ஜம்முன்னு சொகுசாக செத்தாப்புல.
ம் ம்.
ம் நல்ல சாவு.
நல்ல சாவா? ஆ ஆ.
போகும்போது கண்ணீர் விட்டான்.
ம்
நான் போகிறேனே என்ன அப்படின்னு கண்ணீர் விட்டான்.
ம் ம்
என்னை பெற்ற பொண்ணை மோசம் பண்ணிட்டுமே அப்படின்னு கண்ணீர் விட்டான்.
ம் ம் ம்.
ம் ம்.
சரிதான்.
ஆனால் நல்ல கதியே காண மாட்டாங்க. நல்லா கடவுள் அவங்கள நல்லா பார்த்துக்கும்.
ம். கடவுள் இருக்காம்மா, போம்மா.
அதான் கடவுள் தான் பார்த்துக்கணும்.
ம் ம்.
ஒரு பொட்டை பொண்ணை வாயில் அடிச்சுது மோசம் பண்ணது அந்த பகவான் தான் பார்த்து கூலி கொடுக்கணும்.
கொடுப்பாரு கொடுப்பாரு.
ஆ பார்க்குறோங்க பார்வைக்கு என்னவோ. ம்.
சரி விடு.